இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி, விசுவா வசு வருடம் மார்கழி மாதம் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. யாரை வழிபடலாம்? சந்திரனை வழிபட மனசஞ்சலம் அகலும். மேஷ ராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். குடும்பத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். வியாபாரப் பணிகளில் விவேகம் வேண்டும். ரிஷப ராசி நேயர்களே, உறவினர்களுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது. எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையும். கடன் சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். மிதுன ராசி நேயர்களே, கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்கள் உதவியால் சில பிரச்சனைகள் நீங்கும். பணிகளில் இருந்த சோர்வுகள் விலகும். கடக ராசி நேயர்களே, இல்லத்தில் நல்ல காரியம் நடைபெறும். மனதில் நினைத்ததைச் செய்து முடிப்பீர்கள். தொழில் வளர்ச்சிக்கு உதவிகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் இருக்கும். கணவன் மனைவிக்குள் புரிதல் உண்டாகும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். உத்தியோகத்தில் மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். துலா ராசி நேயர்களே, பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உழைப்புக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்ப நபர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். வேலையாட்களிடம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். தனுசு ராசி நேயர்களே, முடிவுகள் எடுப்பதில் கவனம் வேண்டும். விவேகமான செயல்பாடுகள் நன்மதிப்பை உருவாக்கும். வியாபார நிமித்தமான பயணங்களை மேற்கொள்வீர்கள். மகர ராசி நேயர்களே, சிலரின் சந்திப்புகளால் மாற்றம் ஏற்படும். குடும்பத்திலிருந்த குழப்பங்கள் அகலும். உத்தியோகத்தில் உயர்வு நிலை உண்டு. கும்பராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுப நிகழ்ச்சிகளால் மனம் மகிழ்ச்சியடையும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மீன ராசி நேயர்களே, எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். உழைப்பிற்கான மதிப்புகள் கிடைக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.